கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, நம்ம தையல் மிஷினை எப்படி நூல் கோக்கிறது, மிஷினை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல இந்த மாதிரி பாபின் கேஸை கழட்டிடணும். பாபின் கேஸ் செட்டில் இருந்ததுன்னா அந்த பாபின் கேஸை கழட்டிடணும். அப்புறம் நூலை ஃபுல்லாக எடுத்து விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி திருப்புளி ஒன்று எடுத்துக்கங்க. தெரியுங்களா? அந்த மாதிரி திருப்புளியை எடுத்துங்க. இந்த இந்த ரெண்டு ஸ்க்ரூவை கழட்டணும். அதுக்கு முன்னாடி அதை லைட்டாக இப்படி நவுத்தி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் விடணுங்க. லூஸ் விட்டு கழட்டி எடுக்கணும். இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக எடுத்துட்டிங்கன்னா நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா கழட்டலாங்க. இது பேர் வந்து பிளேட்டு. இந்த பிளேட்டை நம்ம இப்போ கழட்டணும். அப்போ தான் செட்டில் இருக்கிற பஞ்சு அழுக்கு எல்லாமே எடுக்க முடியும். வைக்கும்போது நூலோட பஞ்சு வருங்க. அந்த பஞ்செல்லாம் செட்டில் போய் அண்டிக்கும். அந்த பஞ்சை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அப்போ தான் மிஷின் ஃப்ரீயாக ஓடும், தையல் நல்லா வருங்க. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கங்க, ஆ துடைக்கிறதுக்கு. நல்லா இந்த கேப்பில் எல்லாம் எந்த ஒரு பஞ்சும் அழுக்கும் இல்லாத மாதிரி இப்படி நல்லா க்ளீனாக துடைச்சிக்கணும். அந்த மாதிரி ஊசி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊசி செட்டில் க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி ஊசி ஒன்று வேணும். இந்த சந்தில் இப்படி விட்டுங்க. அந்த கேப்பில் பஞ்சையெல்லாம் அப்படி கீழே இந்த பக்கம் தள்ளிடுங்க. முடிஞ்சால் மேலே எடுங்க, இல்லைன்னா கீழே கூட தள்ளலாம். இந்த பல்லு சந்தில் இருக்கிற அழுக்கையெல்லாம் இது எப்படி நம்ம இந்த சந் இந்த சந்தில் இருக்கிற அழுக்கையெல்லாம் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த பல்லோட சந்தில் இருக்கிற இந்த பஞ்செல்லாம் எடுத்துடணுங்க.
குதிரை இப்படி நல்லா மேலே ஃபுட்ரெஸ்ட்டை வந்து மேலே தூக்கி விட்டுக்குங்க குதிரையை. வந்து அடிப்படைங்க, அடிப்படையிலேருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு யாருக்கா தையல் தொழில் கற்றுக்கணுன்னு விருப்பம் இருந்ததுன்னா, படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காம வேலை தொலாயிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சட்டை தைச்சி பழகுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களை க்ளீனாக ஒன் பை ஒன்னாக அடிப்படையிலேருந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. ஒரு சின்ன பஞ்சு கூட இருக்கக்கூடாது, அதனால க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு ஊது ஊதிக்கிறேங்க. அப்போ தான் மிஷின் நல்லா ஃப்ரீயாக ஓடுங்க, தையல் நல்லா வரும், நூல் அடிக்கடி கட் ஆகாது, தையல் வந்து லூப் அடிக்காமல் தைக்குங்க. இப்போ மேல் சைடு க்ளீன் பண்ணிட்டோம். இந்த டென்ஷன் ஸ்ப்ரிங்கு இதாங்க டென்ஷன் ஸ்ப்ரிங்கு. இந்த சந்தில எல்லாம் வந்து மை இருக்கும். துணி நல்லா விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். தைக்க தைக்க இதில் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். மேல் சைடு எல்லாம் தொடச்சிடணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஊது ஊதிக்கிட்டு சந்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா நல்லா எடுத்து விட்டுருணுங்க. எடுத்து விட்டு ஒரு ஊது ஊதிக்கிட்டு டாப்பை பார்த்து இந்த மாதிரி கமுத்தி விட்டுருங்க. பின்னாடி ஒரு ஆப்பு குச்சி இருக்கும், அது இருக்கான்னு பார்த்துட்டு டாப்பை தூக்குங்க. இல்லைன்னா மிஷின் கீழே விழுந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆயில் டேங்கில் வந்து குப்பை உழுவாத மாதிரி நம்ம தொ தொடக்கணுங்க. எந்த ஒரு டஸ்ட்டுமே இந்த ஆயில் டேங்குள்ளே உழுவக்கூடாது. இப்போ இருங்க, இந்த பக்கம் காட்டுறேன். இப்போ தெரியுதுங்களா இந்த பக்கம் எவ்வளோ பஞ்சு இருக்குன்ட்டு? இதான் செட்டிலுங்க, இதான் செட்டிலு. இந்த பாருங்க, அந்த சந்தில் இருக்கிற பஞ்செல்லாம் எடுத்துடணுங்க. நல்லா க்ளீனாக எடுத்துடணும்.
அவ்வளோ பஞ்சு வருது பார்த்தீங்களா? இது ரொம்ப பேருக்கு தெரியுது இல்லைங்க. மேலே மட்டும் தொடச்சிட்டு அப்படியே ஆயில் விட்டுட்டு அப்படியே தைக்கிறாங்க. இதனால் வந்து ஏகப்பட்ட இடங்கள் வரும் தைக்கும்போது. நம்ம மனுஷன் உடம்பு மாதிரி தாங்க தையல் மிஷினும். இல்லை சின்ன சின்ன பார்ட்ஸாக இருக்கும். இதான் எவ்வளோ பஞ்சு இருக்கு பாருங்க. அதுக்கு இந்த ஊசி எடுத்துக்கிறாங்க கரெக்டாக அதெல்லாம் எடுக்கிறதுக்கு. மிஷின் இப்படி தான் க்ளீன் பண்ணுங்க. செட்டில் க்ளீன் பண்ணணுன்னா இதையே தொழிலாக பண்ணுறவங்க ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி பண்ணலாங்க. அதிக யூஸ் பண்ணுறவங்க மிஷினை. யூஸ் கம்மியாக பண்ணுறவங்க வாரத்துக்கு ஒரு டைமு இந்த மாதிரி துடைக்கணுங்க. சில பேர் மிஷின் சும்மாவே வச்சுருப்பாங்க, வைக்காம எப்போ ஒரு வாட்டி தைப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அதில் பஞ்சு இருக்காதுங்க. இருந்தாலும் அந்த ஆயில் வந்து இல்லைன்னா கிளைமேட்டுக்கு அடுத்து துருப்பேறிடுங்க செட்டிலெல்லாம், செட்டிலு மிஷினெல்லாம். இப்போ ஃப்ரீயாக வந்து சும்மா மிஷினை வந்து ஓட்டி விட்டுங்க. அந்த காஞ்சி போன எண்ணெய்க்கு பதில் மறுபடியும் ஒருக்கா நாங்கள் அங்கங்கே ஒவ்வொரு சொட்டு எண்ணெய் விட்டோம்னா மிஷின் நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. பார்த்தீங்களா? அப்புறம் நூல் வர இடங்க நேரத்தில் அடைச்சிக்கிச்சுன்னா தையல் நல்லா வராது. அதுக்காக தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேங்க. இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணட்டுமா? இந்த மாதிரி ஆயில் can எடுத்துங்க. இங்கே ஒரு ரெண்டு சொட்டு, இது வந்து இது ரிவர்ஸ் போகிற இடங்க. இங்கே ரெண்டு சொட்டு, இங்கே ரெண்டு சொட்டு. இப்படி திருப்பி விட்டோம்னா அந்த கேப் வருது பார்த்தீங்களா? இங்கே ஒரு ரெண்டு சொட்டு, அப்புறம் இந்த இடத்துல ஒரு ரெண்டு சொட்டு. இங்கே சுற்றுது பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு, செட்டில் ஜாயிண்ட் வர்ற இடத்துல இது மூணு சொட்டு விட்டீங்கன்னா இங்கே ரெண்டு சொட்டு, இங்கே ரெண்டு சொட்டு, இங்கே ரெண்டு சொட்டு, இங்கே ஒரு ரெண்டு சொட்டு, இந்த ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு சொட்டு. இப்போ மிஷினை அழுங்காமல் இப்படி சாய்க்கணுங்க. இப்படி சாய்ச்சி விட்டுருணுங்க. சாய்ச்சி விட்டு செட்டில் தர்றது உங்களுக்கு காட்டுறேன். ம் இந்த பக்கம் எடுத்து போக அந்த பக்கம் பஞ்சு வருங்க. தள்ளி தள்ளி விட்டோம்ல அதெல்லாம் வரும். நல்லா இப்படி துணி வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டுங்க. நல்லா ஊதணும். ஊதி விட்டு க்ளீன் பண்ணிடணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பஞ்சு இருக்கக்கூடாதுங்க. ஒரு பஞ்சு இருந்தாலும் நமக்கு அது இடைஞ்சல் தாங்க. அதுக்கு தான் ஊதுறதுங்க. ஊதுனா அந்த சந்தில் இருக்கிற பஞ்செல்லாம் போயிருங்க. இப்போ பாருங்க, இந்த ஜாயினில் ஒரு ரெண்டு சொட்டு, இந்த பல்லுக்கு சும்மா ஒரு சொட்டு லைட்டாக விட்டா போதுங்க. மறுபடியும் அந்த கேப்பில் நம்ம ஆயில் விட்டோம்னா அந்த பஞ்செல்லாம் ஒரு இடத்துல வந்து சேர்ந்துருங்க. அந்த கேப்பு மேலே தெரியும். அதை பாருங்க, பஞ்சு எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த பஞ்சு இருக்குது. இதெல்லாம் வந்து நூலோட பஞ்சுங்க. தைக்க தைக்க வரும். மறுபடியும் உள்ளே தள்ளி விட்டாங்க அந்த பக்கம், அதில் போய் விழுந்துரும் அந்த டேங்கில். டேங்குனா ஆயில் டேங்கில் இல்லைங்க, அந்த பக்கம் தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, குப்பையெல்லாம் போய் கீழே விழுகிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த பிளேட்டை இருந்த மாதிரியே போட்டுடலாங்க. போட்டு ரெண்டு ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிட வேண்டியதுதாங்க. கையில் சும்மா ரெண்டு மரம் இப்படி ஏற்றி விட்டு நம்ம திருப்புளி எடுத்து டைட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு லெவல் டைட் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வச்சுட்டு, ஃபுல் டைட் வைக்கக்கூடாதுங்க. லெவல் டைட்டு வச்சுட்டுங்க, வச்சுட்டு அப்புறம் இந்த பக்கம் ஃபுல் டைட் வைக்கணும். ஒவ்வொரு மரம் வருங்க, இல்லை அரை மரம் வரும். அப்புறம் இந்த பக்கம் வைக்கணும். அப்போ தான் ஒரே ஈவனாக அந்த பிளேட் உட்காரும். இல்லைன்னா துணி வந்து ஒரு மாதிரி நவருங்க, சரியாக நவராது ஒரே மாதிரி. ஓகேங்களா? இப்போ மிஷின் தொடச்சாச்சுங்க. அடுத்து நூலை எப்படி கோக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குங்க. நான் இப்போ சொல்லித்தரேங்க. ஃபஸ்ட்டு நூல் கோணம் இதில் போட்டுக்கணுங்க. போட்டு ஸ்டாண்டில் அந்த பாசியில் போட்டுங்க. லெஃப்டில் மூணு ஓட்டை இருக்குங்க. ஒன் டூ த்ரீ மூணு ஓட்டை இருக்குங்க. இருங்க, ஒன் டூ த்ரீ. ஃபஸ்ட்டு லெஃப்டில் இப்படி கோத்தி இப்படி எடுத்துக்கணுங்க. வந்துருச்சிங்களா? அடுத்தது இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போகணுங்க. வந்துருச்சிங்களா? அப்புறம் அடுத்தது இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம். இப்போ நூல் இப்படி வந்துருச்சிங்களா? அப்படியே ஆப்போசிட் மாதிரி பின்னி பின்னி போகுங்க. அடுத்தது இப்படி போட்டுக்கணுங்க. வந்துருச்சிங்களா?
ம் புரியுதுங்களா? அப்புறம் மேலே இருக்கிற அந்த சின்ன டென்ஷனில் போட்டுங்க. இதை வந்து இப்படியும் போட்டுக்கலாங்க. நூல் உங்களுக்கு சரி வரலைன்னா இப்படி போட்டுக்கங்க. இந்த பக்கம் வருதுங்க, இப்படி போட்டுங்க. கோர்த்து எடுத்து பென்சில் அந்த வாசலில் வர்ற மாதிரி போட்டு இங்கே ஒரு ஓட்டர் இருக்கு பார்த்தீங்களா, இதில் போட்டுங்க. அப்போ தான் நூல் வந்து கரண்டு வராமல் வரும். சும்மா அது ஒப்பிட்டு இருந்தால் போதுங்க. ஓகேங்களா? அடுத்தது இந்த வாசலில் போட்டுங்க. இப்படி தெரியுதுங்களா? அந்த வாசல் சென்டரில் இப்படி போட்டுங்க. இந்த டென்ஷனில் ஃபுல்லாக அப்படி கொண்டாந்துங்க. அந்த டென்ஷன் ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்ஷன் பண்ணுது பார்த்தீங்களா? இந்த கொக்கியில் இப்படி போட்டு அப்புறம் இப்படி போடணுங்க. இந்த கொக்கியில் இப்போ பாருங்க, தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த குதிரையில் போடணுங்க. கீழே மேலேயும் நூலை போய் போய் இழுத்து இழுத்து கொடுக்குங்க ஒரே மாதிரி. அப்புறம் அதில் போட்டு இந்த கொக்கியில் இந்த கொக்கியில் ரெண்டு கொக்கி இருக்குங்க, இதை போட்டுங்க. இதில் போடணும்னு தேவையில்லைங்க. இது கம்ப்யூட்டர் மிஷினு. நம்ம அதில் போட்டோம்னா இடைஞ்சல் பண்ணோம், ஆனால் அதில் போடலைங்க. அப்புறம் அந்த கொக்கியில் போட்டோம்னா ஊசியில் இப்படி லெஃப்டில் இருந்து அந்த பக்கம் வரணுங்க. பாபின் நூல் குப்பை இருந்தோன்னா நல்லா ஊதிக்கணுங்க. ஊதிட்டு பாபின் இப்படி போட்டு இந்த சந்தில் இப்படி நூலை கொண்டாந்துங்க. இந்த தகவலில் இப்படி போட்டு இழுக்கணுங்க. இழுத்துட்டு கீழே பாபினை பாருங்க, இப்படி தான் போடணுங்க. இந்த கிளிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிளிப்பு இப்படி தான் போடணுங்க. ஒரு டக்குன்னு ஒரு சத்தம் வரும் பாருங்க, உள்ளே வச்சு அழுக்கும் போது. ஆ ஓகேங்களா? இப்படி ஒரு புத்து புத்தி இந்த நூலை இழுத்துக்கணுங்க. இழுத்தீங்கன்னா மேல் நூலு கீழ் நூலும் ஒரே டைட்டில் வரணுங்க. அப்போ தான் தையல் நல்லா வரும். பாபின் நூலும் இந்த ஊசியிலேருந்து வர நூலும் ஒரே டைட்டு ஒரே ஈவனாக வரணுங்க. ஒன்று டைட்டு ஒன்று லூஸாக வந்தாலும் தையல் சரி வராது. இப்போ பாருங்க, தைச்சி காட்டுறேன். சவுண்டே ஸ்மூத்தாக வருங்க. அந்த மாதிரி குப்பை இல்லைன்னா பாருங்க. இப்போ ரெண்டாவது தையல் விட்றேன்.
தையல் பார்த்தீங்களா? இந்த தையல் எப்படி வந்துருக்கு பாருங்க. ஃபஸ்ட் தையல் கொஞ்சம் லூப் அடித்த மாதிரி வருங்க. ஆயில் விட்டோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் தூரம் தேய்ச்சி ரெண்டாவது தையல் விட்டிங்கன்னா தையல் வரும், அப்படியே ஒரே மாதிரி வரும். இவ்வளோதாங்க. மிஷின் வந்து க்ளீன் பண்ணி நூலை எப்படி போடுறதுன்னு பார்க்குறது இப்படி தாங்க.
பார்த்துங்க, நூல் எப்படி ப்ராப்பராக எப்படி நூல் கோக்கிறதுன்னு மிஷினில் தெரியுங்களா? ஒரு தடைக்கு இரு இரு முறை நல்லா பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். தெரியுதுங்களா நூல் எப்படி போட்டுருக்குறேன்ட்டு? இது எப்படி வருதுன்னு பாருங்க. இப்படி வந்து இந்த பக்கம் வந்து மறுபடியும் இதில் எடுத்து மறுபடியும் இந்த பக்கம் வந்து அடுத்தது இங்கே ஆப்போசிட்டுங்க, தெரியுதுங்களா? போட்டு இந்த பக்கம் வந்து மறுபடியும் எட்டாக நீங்கள் உள்ளே உள்பக்கம் எடுத்து இந்த சின்ன டென்ஷனில் போட்டுங்க. அடுத்தது அப்படியே கொண்டாந்து இதில் போட்டுங்க. இந்த டென்ஷன் பார்த்தீங்களா? இந்த டென்ஷனில் போட்டு அப்புறம் இப்படி ஃபுல்லாக இப்படி கொண்டாந்து அப்புறம் இந்த பென்சில் ஸ்ப்ரிங்கில் மாட்டணுங்க. இதில் மாட்டி அடுத்தது இப்படி கொண்டாந்து அந்த பெட்டியில் அப்படி இதில் மாட்டி, புரியுதுங்களா? அப்புறம் இதில் போய்ங்க, இதில் போட்டு, தெரியுங்களா? இதில் போட்டு அப்புறம் இந்த பக்கம் நூலை எடுத்து இப்படி வந்து இதில் போட்டுங்க. உள்ளதெல்லாம் போயிருங்க. அப்புறம் இதில் போட்டு அப்புறம் அப்படியே கொண்டாந்து இந்த கொக்கியில் மாட்டிருந்தேங்க நூலை, புரியுங்களா? மாட்டி நூல் இப்படி போட்டு இந்த பக்கம் எடுத்துருந்தாங்க. ஒரு முறைக்கு இரு முறை நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் இதில் பாருங்க, இது வந்து காபி நூல். அடி அடியிலிருந்து மேல் பக்கம் வந்து இப்படி சுற்றி பென்சிலில் போட்டுங்க. இப்படி வந்து இதில் இப்படி போட்டு இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் எடுத்து அப்படியே பாபினை இப்படி சுற்றி இருந்தாங்க. ஓகேங்களா? மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோன்ல இருந்து வர்ற ஸ்டாண்டில், ஓகேங்களா? பாபினில் பார்த்துக்கோங்க நூல் எப்படி போடுறதுன்னு தெரியுங்களா? நான் நல்லா காட்டுறேன் பாருங்க. சரிங்களா? அந்த சந்தில் இந்த கேப்பில் விட்டு இப்படி எடுத்து இந்த உணர்ந்து இதில் மாட்டி நூலை எடுத்துருவீங்க. ஓகேங்களா? பாபினை வந்து இப்படித்தான் போடணுங்க. செட்டில் போடும்போது கிளிப் இந்த கிளிப்பு பார்த்தீங்களா, இப்படி தான் போடணுங்க. ஓகேங்களா?